கணவனால் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வடிவேல் பாட்டு இது நல்லாயிருக்கும். இதில் வர வரியெல்லாம் பாட்டுக்கு மட்டும்தான், மற்றபடி என் லைஃப்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்கிறேங்கண்ணா. நம்மளுக்கு காட் கிஃப்டட். ஆமாம், என் ஒய்ஃப் வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு காட் கிஃப்டட். அதனால் இந்த பாட்டு பாட்டு தான்.
வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய, நீயா உன்ன தரியா இல்ல மோதி பார்க்க போறியா, என்ன மொத மொத ராத்திரியில் முக்க இருக்க வந்தவளை வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோக அடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோக அடிச்ச கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது, புரியுதா? அடியாய் அடியாய். விளக்க அணைச்சு முடிச்ச பின்னால நிறத்தை பார்க்கக்கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பை கேட்கக்கூடாது. பூனைக்குத்தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனை தானா உன் புருஷ சுந்தரி. பூனைக்குத்தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனை தானா உன் புருஷன் சுந்தரி. மொத ராத்திரி முடிஞ்சி வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. மொத ராத்திரி முடிஞ்சி வந்து நான் கண்ணீரில் குளிச்சேனடி. வாடி போட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய, வாடி போட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய. தண்ணி மேல சத்தியம் தாரம் தொடாம உன்னை விட மாட்டேன், இனி கட்டி எனக்காம ஆத்தாடி கட்டுப்பட மாட்டேன். ப்ராமிஸ் டிடியோ. பத்தாம் மாசம் பிள்ளை தராம சும்மா படுத்துற மாட்டேன், நான் பதுங்கிட மாட்டேன், அம்மாடி பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கோழையும் நான் நினைச்சேன், நான் ஏழைன்னா உன் கதவை அடைச்சேன். ஆளை கண்டு கோழையும் நான் நினைச்சேன், நான் கோழைன்னா உன் கதவை அடைச்சேன். அரைபாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதனானே நடி. ஒரு பாட்டில் உள்ள போனா நான் துச்சாதனாவே நடி. வாடி போட்ட புள்ள வெளிய என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்னை தரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே, வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோவடிச்ச கிளிய. வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய.